இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தலை சிறந்த அழைப்பை பற்றி சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். முதலாவது, இயேசுவின் சீடனாக வேண்டுமெனில் முதலில் ஒருவன் தன்னையே மறக்க வேண்டும். கிறிஸ்துவை பின்தொடர ஒருவன் முதலில் தன்னை இழக்க வேண்டும், தன்னை மறக்க வேண்டும். அதாவது தன்னலத்தை, ஒருவனின் தனித்தன்மையை, அவனின் அகந்தையை துறக்க வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் இறைவனுக்கு ஆமென்று பதிலளிப்பது தன்னை துறப்பதும் இறைவனோடு இணைவதும் ஆகும். இரண்டாவது, சிலுவையை ஏற்க வேண்டும். ஒருவனின் சுமைகள்தான் அவருக்கு சிலுவையாக மாறுகிறது. எனவே இவன் சுமந்தாக வேண்டும். ஏனெனில் கிறிஸ்தவனின் வாழ்வு தியாகச் செயல்கள் அடங்கிய வாழ்வு. ஒரு கிறிஸ்தவன் தன் மீட்பருக்கு காட்டும் பேராவல் தன் சிலுவையை இன்முகத்துடன் சுமப்பதாகும். சுமைகள் என்பது ஒருவனின் ஓய்வு நேரத்தையும் அல்லது பணி செய்யும் சமயத்தையும் நல்ல முறையில் செலவிடும் போது அது சிலுவையாக இன்முகத்துடன் சுமந்த ஒன்றாக உள்ளது. அதேபோல் புலனுணர்வு சார்ந்த மகிழ்ச்சியை விட்டு விலகுவதும் சிலுவையை ஏற்றதாக சுமந்ததாக இருக்கிறது. புனித லூக்கா கூறுகிறார், இறைவனின் சேவைகளுக்கும் பிறரின் நலன்களுக்கும் நமது பணி அர்ப்பணமாகும் போது நாம் நமது சிலுவையை சுமக்கிறோம். மூன்றாவது, தலைவனை பின் செல்லல். கிறிஸ்துவின் அடிச்சுவட்டில் நடப்பதும் கீழ்ப்படிவதும் ஒரு தலைவனுக்கு பின் செல்வதாகும். எனவே நமது நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் கிறிஸ்துவாகிய நம் தலைவனை பின்தொடரும் போது அவரோடு நாம் இணைகிறோம். இல்லையேல் அவரை மறுதலித்து வாழ்கிறோம். எனவே தன் உயிரை துச்சமென எண்ணி இயேசுவுக்காக, உண்மைக்காக, நம்பிக்கைக்காக உயிரை கொடுப்பவன் இறப்பிலும் வாழ்கிறான். சிந்தித்தவர்களாக இயேசு வழி செல்ல இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே, உள்ளம் அடங்காது.